வணக்கம் மக்களே, welcomes to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் சிக்கன் ஃப்ரை பார்க்க போகிறோம். பேச்சுலருக்கான இது சிக்கன் வீடியோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சீக்ரெட் பவுடர் கடைசியில் சொல்கிறேன். பெரிய வெங்காயம் 2 பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சிக்கன் 1/2 கிலோ. ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் நம்ம தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஆயில் கூட பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். ஏன்னா வந்து இது வெய்ய காலம், அதனால் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் எதுலேயுமே வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துடலாம். அடுத்து பெரிய வெங்காயம் கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா நம்ம வணக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்துட்டு வணங்கிடுச்சு. நம்ம இப்போ மல்லித்தூள் போட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இதுதான் அந்த சீக்ரெட் பவுடர். சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். அதையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து ஒரு லிட்டர் போட்டு மூடி வச்சிடலாம். அதுவே தண்ணி விடும். மீடியமாக வந்து அடுப்பை வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. நம்ம அதனால் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம லைட்டாக மட்டும் நம்ம பெப்பர் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துனிங்கன்னா போதும், இந்த ஃப்ளேவர் வந்து மாறிடும் இல்லைன்னா. நம்ம ஃபைனலாக மல்லித்தழை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு 2 மினிட்ஸ் வச்சுருந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தரமான பேச்சுலர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.